India vs Afghanistan, ரோகித் மட்டும்தான் பெரிய ஏமாற்றம். ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். முரளி கார்த்திக் அதிரடி பேட்டி. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான T20 தொடரில் கேப்டன் ரோஹித் சர்மா மட்டும்தான் ஏமாற்றம் அளித்திருப்பதாக கிரிக்கெட் வீரர் முரளி கார்த்திக் தெரிவித்துள்ளார். T20 உலகக்கோப்பை தொடருக்கு முன்பு இந்தியா விளையாடப் போகும் கடைசி சர்வதேச போட்டி இது என்பதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த போட்டியில் ஜெய்ஸ்வால், சிவம் துபே ஆகியோர் சிறப்பாக செயல்பட்டாலும் ரோஹித் சர்மா தொடக்க வீரராக 2 முறை டக் அவுட் ஆகி வெளியேறியுள்ளார். 14 மாதங்களுக்கு பிறகு இந்திய T20 அணியில் திரும்பிய ரோஹித் சர்மா முதல் போட்டியில் ரன் அவுட் மற்றும் இரண்டாவது போட்டியில் இறங்கி வந்து சிக்ஸர் அடிப்பதற்கு முயற்சி செய்து போல்ட் ஆனார். எனினும் ரோஹித் சர்மாவின் இந்த ஏமாற்றம் இந்திய அணியை பெரிய அளவில் பாதிக்கவில்லை. காரணம், இளம் வீரர்களான ஜெய்ஸ்வால் மற்றும் சிவம் துபே ஆகியோர் சிறப்பாக விளையாடி இரண்டாவது T20 போட்டியில் வெற்றியை பெற வைத்தனர். கிரிக்கெட் வர்ணனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த முரளி கார்த்திக் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான T20 தொடரில் ஒரே ஒரு ஏமாற்றம் கேப்டன் ரோஹித் சர்மா மட்டும்தான் என கூறியுள்ளார். இரண்டு போட்டிகளிலுமே அவர் டக் அவுட் ஆகி வெளியேறியிருக்கிறார். எனினும் இது குறித்து அவர் பெரிய அளவில் கவலை கொள்ள மாட்டார். இந்த T20 தொடரில் அவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு பங்கேற்றிருக்கிறார். அதுவும் கேப்டனாக வந்திருக்கிறார். முதல் போட்டியில் ரன் அவுட், இரண்டாவது போட்டியில் போல்டு என ரோஹித் சர்மா அவுட் ஆனாலும் இந்தியா சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறது என்று முரளி கார்த்திக் கூறியுள்ளார். தற்போது மூன்றாவது T20 போட்டி பெங்களூருவில் வரும் 17ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த போட்டியில் ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாடி கடந்த 2 முறை டக் அவுட் ஆனதற்கு பழி தீர்த்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரோஹித் சர்மாவின் பேட்டிங் இந்திய அணிக்கு மிக முக்கியம் என்றாலும் இந்த தொடரில் அவர் டக் அவுட் ஆனதால் அவருடைய இடத்திற்கு எந்த ஆபத்தும் கிடையாது. அதே சமயம் கில் தன்னுடைய இடத்தை பிடிக்க கடுமையாக போராடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.